நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா இருபத்தொம்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விசு பம்பர் பிஆர் தொண்ணூற்றி ஏழாவது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. நம்ம சி போர்டில் அஞ்சு ஜீரோ ஏழு கொடுத்துருந்தோம். ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபத்தேழு கொடுத்துருந்தோம். இதில் எட்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது ரெண்டு ஏழு கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் ஐநூற்றி எண்பத்தெட்டு பெருக்கல் எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தாறு. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது மந்த்லி சார்ட்லேருந்து Karunya plus தன் லாட்ரி தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் எழுநூற்றி இருபத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி எட்டு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ஐம்பத்தேழு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தேழு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி இருபத்தி மூணு எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி இருபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி இருபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி மூணு முந்நூற்றி பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி அறுபத்தொ தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எட்டு எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எட்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபத்தி மூணு நானூறு. இதில் க பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் அறுநூற்றி எழுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு முந்நூற்றி முப்பது. மூணாம் நம்பர் அதாவது ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. முந்நூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பது பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு நானூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆகிருக்கு. நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு.
மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி எண்பத்தி மூணு. மூணாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி மூணு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி தொண்ணூற்றேழு இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் நானூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஏழு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஏழு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா தொலை எழுநூற்றி எழுபத்தெட்டு தொலை தொண்ணூத்தாறு. இதில் கடைசி இருக்கும் மூணு நம்பர் எழுநூற்றி எழுபத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எழுபத்தி எட்டு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி ஐம்பத்தொன்று. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி ஐம்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி நாற்பத்தாறு எழுநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் ஐநூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி நாற்பத்தி ஆறு. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அஞ்சாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இரநூத்தி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தி நாலு தொள்ளாயிரத்தி பன்னெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி நாலு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ஜீரோ நாற்பத்தொன்று. நாலாம் நம்பர் பி போர்ட்லேயும் ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொன்று பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நாற்பத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி இருபத்தி நாலு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எண்பத்தொன்று நானூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி பத்து. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஐநூற்றி பத்து பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி பத்து பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தொன்று இரநூத்தி ஐம்பது. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி எழுபத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஒன்று. ஒன்றாம் நம்பர் அதாவது ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஒன்று பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தஞ்சு இருபத்தெட்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் எழுநூற்றி முப்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தேழு. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தேழு பெருக்கல் எழுநூற்றி இருபத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பத்து எட்நூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் முந்நூற்றி பத்து நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி பத்து. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Karunya plus ஐநூற்றி இருபத்தி நாலு of the draw. Old cell பார்த்தோம்னா நானூற்றி இருபத்தேழு. ஓல்டு செல் டீமும் ட்ரா நம்பரையும் வச்சு அதாவது கருண்யா ப்ளஸோட guessing எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏ போர்டில் பார்த்தோம்னா ஒன்பது ஜீரோ அஞ்சு, பி போர்டில் மூணு ஒன்பது ஏழு, சி போர்டில் பார்த்தோம்னா அதாவது ஆறு ரெண்டு எட்டு. பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஜீரோ தொண்ணூற்றி ரெண்டு ஐநூற்றி எழுபத்தெட்டு ஐநூற்றி தொண்ணூத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ முப்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு ஐநூற்றி தொண்ணூத்தெட்டு ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு ஜீரோ எழுபத்தி ஆறு ஜீரோ முப்பத்தெட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ தொண்ணூற்றி ஆறு. அடுத்தது தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. அதாவது தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஐநூற்றி எழுபத்தெட்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூத்தாறு, அடுத்தது ஜீரோ முப்பத்தி ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தோம்னா தொண்ணூற்றி மூணு ஜீரோ ஒன்பது ஐம்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது ஜீரோ மூணு தொண்ணூத்தொம்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா முப்பத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தெட்டு எழுபத்தாறு முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தெட்டு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தாறு ஜீரோ ரெண்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தாறு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தோம்னா அஞ்சு எட்டு நாலு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நண்பா மெம்பர்ஷிப் ஓப்பன் பண்ணியிருக்கிற ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.